விண்வெளிக்கு சென்றுவிட்டு 8 நாட்களில் பூமிக்கு திரும்ப வேண்டிய சுனிதா வில்லியம்ஸும் அவரது சக விண்வெளி வீரருமான பட்ச் வில்மோரும் 2 மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கிக் கொண்டுள்ளனர். இதில் கவலை ஏற்படுத்திய செய்தி என்னவென்றால், இந்த ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதியே பூமிக்கு திரும்ப வேண்டியிருந்த சுனிதாவும் வில்மோரும் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை பூமிக்கு திரும்ப வாய்ப்பில்லை என சமீபத்தில் வெளியான தகவல் ஒன்று தெரிவிக்கின்றது. ஆக இன்னும் குறைந்தது 6 மாதங்களாவது சுனிதாவும் வில்மோரும் விண்வெளி மையத்தில் தங்க வேண்டியிருக்கும். உணவுக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அப்படியானால் அவர்கள் உணவுக்கு என்ன செய்வார்கள்? இத்தனை மாதங்கள் எப்படி தாக்குப்பிடிப்பார்கள் என பல கேள்விகள் எழுவது மறுப்பதற்கில்லை. விஷயம் என்னவென்றால், சுனிதாவும் மற்ற விண்வெளி வீரர்களும் தங்கியிருக்கும் விண்வெளி மையம் 3056 அடி நீளம் கொண்டது. அதாவது அது அமெரிக்க கால்பந்து மைதானம் ஒன்றின் அளவுக்கு பெரியதாகும். அது 6 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு வீட்டை விட பெரியதாகும். அங்கு தூங்குவதற்காக 6 அறைகள், 2 குளியல் அறைகள், ஒரு ஜிம் மற்றும் வேடிக்கை பார்க்க 360 டிகிரி கோணத்தில் ஜன்னல் ஒன்றும் அமைந்துள்ளன. சர்வதேச விண்வெளி மையத்தில் சுனிதா மற்றும் வில்மோருடன் 4 அமெரிக்க வீரர்களும் 3 ரஷ்ய வீரர்களும் தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் 9 பேருக்கும் தேவையான பார்பிக்யூ செய்யப்பட்ட இறைச்சி முதலான உணவுகள், முட்டைகள், காய்கறிகள், பன், நொறுக்கு தீனிகள் மற்றும் இனிப்பு வகைகளும் அங்குள்ள சமையல் அறையில் உள்ளனவாம். அத்துடன் பூமியிலிருந்து அவ்வப்போது உணவு அனுப்பி வைக்கப்படுகிறது என்பதை கூறுகின்றனர். சமீபத்தில் இம்மாதம் 6ஆம் தேதி சர்வதேச உணவு மையத்துக்கு உணவு சப்ளை செய்யப்பட்டுள்ளது. உணவு கொண்டு வரும் கலன்கள் காலியானதும் அவற்றில் குப்பைகளை நிரப்பி திருப்பி பூமிக்கு அனுப்புகின்றனர் வீரர்கள். பெரும்பாலான உணவுகள் நீர் அகற்றப்பட்டவை. ஆகவே சாப்பிடும்போது உணவுடன் தண்ணீர் சேர்த்து கொள்ள வேண்டும். சில உணவுகளை சூடாக்கினால் மாத்திரம் போதும். தண்ணீருக்கு விண்வெளி வீரர்கள் என்ன செய்வார்கள்? விண்வெளி வீரர்கள் தண்ணீருக்கு என்ன செய்வார்கள் என்று யோசித்தால் கொஞ்சம் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கிறது. காரணம், அங்கு சிறுநீரை தண்ணீராக மாற்றும் ஒரு கருவி உள்ளதாம். அத்துடன் விண்வெளி வீரர்கள் உடலிலிருந்து வெளியேறும் வியர்வை, சுவாசிக்கும் காற்றிலிருந்து கிடைக்கும் ஈரம் ஆகியவற்றையும் அந்த கருவி உறிஞ்சி தண்ணீராக மாற்றிவிடுமாம். அவர்கள் எப்படி தூங்குவார்கள்? விண்வெளி வீரர்கள் எங்கு வேண்டுமானாலும் தூங்கலாம். அதாவது தரையிலோ சுவரிலோ ஏன் கூரையை ஒட்டி கூட தூங்கலாம். ஏனென்றால் விண்வெளி மையத்துக்குள் புவியீர்ப்பு விசை கிடையாது. ஆகவே நின்று கொண்டோ படுத்துக்கொண்டோ எப்படி வேணுமானாலும் தூங்கலாம். காற்று, சுவாசிப்பதற்கான காற்றுக்கு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? விண்வெளி வீரர்கள் சுவாசிப்பதற்கான ஆக்சிஜனை உற்பத்தி செய்யவும் சுவாசிக்கும் போது வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடிலிருந்து ஆக்சிஜனை பிரித்தெடுக்கவும் கருவிகள் உள்ளன. கழிவறையை பற்றி பார்க்கலாம். புவியீர்ப்பு விசை இல்லாத இடத்தில் கழிவறையை பயன்படுத்துவது கடினம்தான். ஆகவே அதற்கென வடிவமைக்கப்பட்ட கழிவறைகளில் சிறுநீரை உறிஞ்ச ஒரு குழாயும் மலத்தை வெளியேற்ற ஒரு அமைப்பும் உள்ளன. அத்துடன் சுத்தம் செய்து கொள்வதற்காக ஈரமான மற்றும் ஈரமற்ற என பல வகை டாய்லெட் பேப்பர்களும் உள்ளன. இப்பொழுது சுனிதாவும் வில்மோரும் இப்பொழுது எப்படி இருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். எங்கள் விண்கலம் நிச்சயம் எங்களை வீட்டுக்கு அழைத்து செல்லும் என்று என் மனது சொல்கிறது. ஒரு பிரச்சனையும் இல்லை என்கிறார் சுனிதா. அவர்களுடைய விண்கலத்தை பழுது பார்க்கும் பணி இன்னமும் முடியவில்லை என்றாலும் அவை சீக்கிரம் சரி செய்யப்படும். நாங்கள் விரைவில் வீடு திரும்புவோம் என்கிறார் வில்மோர். வில்மோரின் மனைவியோ அவர் நிம்மதியாக விண்வெளியில் இருக்கிறார், கவலை ஏதுமில்லை என்கிறார். எது எப்படி இருந்தாலும் அவர்கள் பத்திரமாக வந்தால் பூமியில் வசிக்கும் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வே ஆகும்.